பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் வந்து ரொம்பவே கோபமா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப வந்து பாக்கியம் வந்து என்ன சம்மந்தி பேசிட்டு இருக்கீங்க, என்னுடைய பொண்ணு வந்து காலேஜ் படிச்சாதான், நீங்க என்ன அவ காலேஜே படிக்கலன்ற மாதிரி எல்லாம் பொய் சொல்றீங்க, அவ என் காலேஜ் படிச்சான்றாங்க. போதும் நிறுத்துங்கம்மா, உங்க பொண்ணு மளிகை கூட காலேஜ் பக்கம் ஒதுங்கலன்ற விஷயத்த அவளாவே உண்மையை ஒத்துக்கிட்டான். அது மட்டும் கிடையாது, என் பையனை விட வயசுல அவ 2 வருஷம் பெரியவ, எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டான்னு எல்லாம் சொல்லிட்டு கோமதி வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே குழலியும் வந்து ரொம்பவே கோபமா பேசுறாங்க. எப்படி வந்து நீங்க இந்த மாதிரி கேவலமான ஒரு பொய்யெல்லாம் நீங்க சொல்றீங்க நல்லா சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பாக்கியம் வந்து இங்க பாருங்க, நான் என்ன சொல்ல வரன்றதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க, மயிலுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, மயில் வந்து பொய் சொல்லி வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லி எவ்வளவோ சொன்னா, ஆனா நாங்க தான் எங்க குடும்ப சூழ்நிலையை காரணமா காட்டி என்னுடைய பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவளுக்கு அடுத்து சுடர் இருக்கான்றதுக்காக நாங்களா தான் கல்யாணத்துக்கு வந்து அவளை ஃபோர்ஸ் பண்ணோம். இதுல மயிலோட தப்பு எதுவுமே கிடையாதுன்னு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே வந்து குழலி போதும் நிறுத்துங்க, நீங்க செஞ்ச தப்பை வந்து நியாயப்படுத்தாதீங்க. ஏமா மயிலு, உங்களுக்கு சரவணன் கூட மட்டும்தான் கல்யாணம் இருக்கா, இல்ல வேற ஏதாவது கல்யாணம் நடந்ததையும் மறைச்சியா நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வந்து அனீசியா பேசுறாங்க. அண்ணி ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க, ஏன் இப்படி பேசுறீங்க, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு நல்லா சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இங்க பாருமா, கொஞ்சமாவது கொஞ்சம் வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசு, என் தம்பியோட வாழ்க்கை இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க, இதுக்கு மேல என்னத்தை வந்து உங்களுக்கு மரியாதையெல்லாம் வேற கொடுத்து பேசணுமா, மரியாதையெல்லாம் கொடுத்தெல்லாம் பேசவே முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு வந்து பேசிட்டெல்லாம் இருக்காங்க. இப்ப உடனே மாணிக்கம் வந்து இல்ல பொய் சொல்லி கல்யாணம் பண்ணது தப்புதான், அது ஜாதகத்துலன்னு சொன்னதும் உடனே கோமதிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்னது ஜாதகமா, அப்ப ஜாதகத்தையும் வந்து பொய் சொல்லியிருக்கீங்களா, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் மாதிரி இருக்கா, இல்ல வேற ஏதாவது இருக்கா, புருஷனுக்கு ஏதாவது ஆபத்தாகும்னு இருக்கா, இல்ல மாமனார் மாமியார் போய் சேர்ந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கா, இவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சிருக்கீங்களே நல்லா சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் ஆக்ரோஷப்படுறாங்க. உடனே பாண்டியன் வந்து கோமதி கொஞ்சம் பொறுமையா இரு கோமதின்னு சொன்னா கூட கோமதியால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஐயோ சரவணா, உனக்கு இப்படிப்பட்ட ஒரு கேவலமான பொண்ணை நாங்க உங்களுக்கு தலையில கட்டி வச்சுட்டோமேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி எல்லாம் கதறி எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. உடனே மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு திரும்பவும் போய் மாணிக்கம் வந்து சரவணன் கிட்ட பேச போறாங்க. உடனே சரவணன் வந்து பக்கத்துல இருக்க பக்கெட் எடுத்து மாணிக்கம் தலையிலேயே போட்டு அடிக்கிறதுக்காக வராங்க. உடனே எல்லாரும் சேர்ந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. செந்தில் வந்து கேக்குறாங்க, எங்க அண்ணா எந்த அளவுக்கு வாய் பேச மாட்டாரு தெரியுமா, எதிர்த்து ஒருத்தரையும் மரியாதை குறைவா நடந்துக்க மாட்டாரு, அவருக்கு வந்து நீங்க இந்த அளவுக்கு துரோகம் பண்ணுவீங்க நாங்க நினைச்சு கூட பார்க்கல நல்லா சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இது மட்டும் இல்ல, இவர் மறைச்ச விஷயம் இன்னும் இருக்குப்பா, நீங்க ஒரு முறை பழனி மாமாவை பணம் காணாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கேட்டீங்க, ஞாபகம் இருக்காப்பான்றாங்க. அந்த பணத்தை பழனி மாமா ஒன்னும் எடுக்கல, அந்த பணத்தை எடுத்தது இவங்க தான். அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க.
ஏண்டா இந்த விஷயத்தை ஏண்டா சொல்லலைன்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்க கஷ்டப்படுவீங்க, குடும்பம் கஷ்டப்படக்கூடாது, இதை சொன்னா எப்படி போர்ட்ரேட் ஆகுமோ, இது எல்லாமே நினைச்சு நினைச்சு நான் எனக்குள்ளவே வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தேன்றாங்க. ஐயோ என் புள்ள எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்கான், எந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருக்கான் கடவுளேன்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் வந்து இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோமதி வந்து இதுக்கு மேல எதுவும் வந்து பேசி பிரயோஜனம் கிடையாது, என்னென்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிடலாம், இதுக்கு மேலேயே இந்த குடும்பத்துக்கு கூட வந்து நம்ம சம்மதம் வச்சிருக்கவே கூடாதுன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ உடனே பாண்டியன் வந்து எந்திரிக்கிறாங்க. இப்ப நீங்க எல்லாருமே பேசுனீங்க, அதனால இப்ப நான் பேச போறேன், அது வரைக்கும் கொஞ்சம் எல்லாரும் பொறுமையா இருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கோமதி என்னங்க அது வந்துடுறாங்க. கோமதி நான் தான் சொல்லிட்டு இல்ல, நான் பேசிட்டு இருக்கேன், கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொன்னதும் சரிங்க நீங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பாண்டியன் வந்து எங்க நாங்க வந்து என்னுடைய பையனுக்கு வந்து பொண்ணு தேடிட்டு இருந்தோம், நாங்க வந்து எதிர்பார்த்தது இப்படி இருக்கணும், இது படிச்சிருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் நாங்க எதிர்பார்க்கவே கிடையாது. நீங்களா தானேங்க என்னுடைய பொண்ணு வந்து MA வந்து படிச்சிருக்கான்னு சொல்லிட்டு நீங்களாவே தான் சொன்னீங்க. 10வதோ 12வதோ படிச்சா கூட என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நாங்க சொல்லவே இல்லையே. நாங்க தேடிக்கிட்டு இருந்தது எப்படிப்பட்ட பொண்ணு தெரியுமா, என்னுடைய பையனுக்கு ஏத்த பொண்ணா இருந்தா பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான். அதுக்காக நீங்க எப்படியெல்லாம் பொய் சொன்னீங்க. அதுவும் இல்லாம மயிலு வந்து பெரிய வயசு பொண்ணா இருக்கா, இந்த விஷயம் தெரிஞ்சு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க விருப்பப்பட்டு எங்களுக்கு என் பையனுக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருந்தா கண்டிப்பா வயசு எவ்வளவு வித்தியாசமா இருந்தாலுமே கண்டிப்பா நாங்க கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம். ஆனா அதுக்கு வந்து நீங்க பண்ண வேலை இருக்கு பாரு, அதை என்னால ஏத்துக்கவும் முடியல தாங்கவும் முடியலன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இல்ல சம்மந்தி அது வந்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க ரொம்பவே ஏழைங்க, ஏழைங்களா இருக்கிறதுனால வந்த வரன் எல்லாமே வயசு வித்தியாசம் படிக்கலன்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சுட்டே போயிட்டு இருந்தது. மாப்பிள்ளை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா, அதனாலதான் நாங்க வந்து கல்யாண ஏற்பாடு பண்ணலாம், ஆயிரம் பொய் சொல்லி கூட கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நாங்க யோசிச்சோம், வேற எதுவும் கிடையாது நல்லா சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கரமா வந்து வருத்தப்படுறாங்க, ரொம்ப ரொம்பவே கோபப்படுறாங்க பாண்டியன். இங்க பாருங்க, இதுக்கு மேலேயும் இவ்வளவு பொய் சொல்லிட்டு எங்களால வந்து திரும்பவும் வந்து என்னுடைய பையனோட லைஃபை வந்து கெடுக்க நான் விரும்பல. என்னுடைய பையன் இவ்வளவு நடந்திருக்கு, மனசுக்குள்ளேயே அவனுக்குள்ள இருந்த எல்லா கஷ்டத்தையும் பூட்டி வச்சிருக்கான். இனியும் இந்த ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். உங்க பொண்ணை உங்க கூடவே நீங்க கூட்டிட்டு போயிடுங்க. இனி அவ இந்த வீட்டுக்கு மருமகளா இருக்கிறதுக்கு எந்த ஒரு தகுதியுமே அவளுக்கு கிடையாது, நீங்க தாராளமா அவளை கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் எல்லாருக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது. இப்படி ஒரு வார்த்தையை உங்க வாயிலிருந்து நாங்க எதிர்பார்க்கல சம்மந்தி, என் பொண்ணு தப்பு பண்ணிட்டாதான் அதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு பாக்கியம் ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு பாண்டியன் என்ன முடிவு எடுக்க போறாங்க? சரவணன் வாழ்க்கை ரொம்ப முக்கியம், அதனால மயிலு வந்து சரவணன் வீட்டை தள்ளி இருக்கணும்னு சொல்லிட்டு பாண்டியன் முடிவு எடுத்திருக்காங்க. பாண்டியன் எடுத்த முடிவு சரியா? மயிலு இதுக்கு மேலேயும் போயிட்டு திருந்துவாங்களா, இல்ல பழையபடியே தான் அதே போய் சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கு வருவாங்களாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.